தம்பி கீது வந்திருக்கா வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் ரூம் விட்டு வெளியே வந்து பார்த்தா கீது வந்திருந்தா. வா கீது உட்காரு, நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேட்டேன். அவள் டக்குன்னு ஒரு மேரேஜ் இன்விடேஷன் என்கிட்ட கொடுத்துட்டு, எனக்கு கல்யாணம், நீ கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு உடனே போயிட்டா. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. சரி கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு. அதனாலே அவள் மேரேஜை போய் நான் அட்டன் பண்ணேன். அங்கே போய் பார்த்தா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவளுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. அப்போது பொண்ணு மாப்பிள்ளை அவங்க ட்ரெஸ்ஸு காம்பினேஷன் பார்த்தா ரெண்டும் ஒரே கலராக இருந்துச்சு, பிங்க் கலரில். அவள் முந்தையே என்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சவங்கள எனக்கு பிடிச்ச கலரில் தான் நான் ட்ரெஸ் போட வைப்பேன் அப்படின்னு அவள் சொல்லியிருக்கா. அப்புறம் தான் நினச்சேன், சரி இவ இஷ்டப்பட்டு தான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படின்னு நினச்சிட்டு நான் ரிசப்ஷன்லேயே இந்த கிஃப்டை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் ப்ரோ. அதுக்கு மேலே எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல. அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு என் அப்பா என் ரூமுக்கு வந்தாங்க. தம்பி இந்த படத்தை நான் வாங்கினேன், இதை உன்னோட ரூமில் மாட்டி விடலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவை கூண்டுலேருந்து பறந்து போகிற மாதிரி அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ஃபோட்டோவை என்னோடய ரூமில் மாட்டிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்போ எதுவுமே ஆனால் சொல்லலை. நீ இத்தனை நாள் இருந்தது போதும் இந்த ரூமில், நீ வெளியே போ, போய் வேலைக்கு போ அப்படின்னு சொல்கிறதா புரிஞ்சுக்கிட்டேன் ப்ரோ. அப்புறம் தான் நான் முடிவெடுத்தேன், சரி இதுக்கு மேலே அப்பா வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்க மனதளவில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி வெளிநாட்டு வேலை ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இதோ இப்போ இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணி வந்து சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. இதுதான் என்னோடய கதை. என்ன ப்ரோ என் கதையை கேட்டோன்னா டக்குன்னு ஏஞ்சி உட்காந்துட்டீங்க?
ஆமா, நீங்க அந்த மேரேஜ் நடந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அது எந்த மண்டபத்துல நடந்துச்சு?
சிஆர் கல்யாண மண்டபம் ப்ரோ.
நம்ம ஊர்ல இருக்க அந்த சிஆர் கல்யாண மண்டபமா?
ஆ ஆமாம் ப்ரோ, அதே தான்.
அந்த வெட்டிங் டேட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஜனவரி 20 ப்ரோ.
ஜனவரி 20? நீங்க உங்க லவர்னு சொன்னீங்களா, அந்த பொண்ணோட பேர் என்ன? ஒரிஜினல் நேம் என்ன?
அவங்க பேர் இனியா.
இனியாவா?
ஆமாம் ப்ரோ. என்னாச்சு, ஏன் இவ்வளோ ஷாக் ஆகிட்டீங்க? என்னாச்சு, ஏன் இவ்வளோ ஷாக் ஆகிட்டீங்க?
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல. எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது, எனக்கு டீ போட்டு கொடுக்குறீங்களா?
ஆ போட்டு தரேன் ப்ரோ. நீங்கள் சமையல் செஞ்சு கொடுக்குறீங்க எனக்கு, நான் ஒரு டீ போட்டு கொடுக்க மாட்டேன்னா உங்களுக்கு? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், டீ எடுத்துகிட்டு வரேன். இந்தாங்க ப்ரோ, டீ எடுத்துக்கோங்க.
நீங்க மாப்பிள்ளைய பாத்தீங்களா?
நான் மாப்பிள்ளை பார்க்கல ப்ரோ. எனக்கு இங்கேருந்து பார்க்குறதுக்கு பிங்க் கலர் 2 பேருமே போட்டிருந்தாங்க. மாப்பிள்ளைக்கு தலைப்பெல்லாம் கட்டப்போ என்னால் ஃபேஸை தெளிவாக பார்க்க முடியலை. அதுக்கு மேலே அங்கே இருக்க எனக்கு பிடிக்கவும் இல்லை. அதனால் நான் கவனிக்காமல் வந்துட்டேன் ப்ரோ.
ஓ அப்படியா, சரி சரி. டீ ரொம்ப நல்லா இருக்கு, thank you. ஓ, நம்மளோட எக்ஸ் ஒய்ஃபு இவனோட எக்ஸ் லவ்வர் இவன் மேல இருக்க ஆஃபர்ஸ்ல தான் எனக்கு டைவர்ஸ் கொடுத்துருக்கா போல. மோகன், நீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? என்னோட ஓனரு யூரோப் போறாரு, என்னையும் கூப்பிட்டுட்டு போறாரு. 6 மாச ப்ராஜெக்ட் இருக்கு. ஆனா 6 மாசம் அங்க போய் ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயோ ப்ரோ, இது நல்ல சான்ஸ். 6 மாதம்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. ஓனர் கூட்டிகிட்டு போகிறது பெரிய விஷயம். நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க.
அக்கா, என்னோட ஓனரு யூரோப் போறாரு, 6 மாச ப்ராஜெக்ட், என்னையும் கூட வர சொன்னாருக்கா. ஸோ நானும் போய் இருந்து அந்த ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுக்கலான்னு இருக்கேன்க்கா. அடுத்த வாரம் யூரோப் போறேன்க்கா.
அப்படியாடா, 6 மாசமா?
ஆமாக்கா, இது நல்ல சான்ஸுக்கா. இந்த கூட இருக்க ஃப்ரெண்டு மோகன் கூட நீ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாத அப்படின்னு சொல்றாப்ல. நான் போயிட்டு வந்துடுறேன்க்கா.